சும்மா எல்லாம் கிடையாது. என்ன இது சாதாரண விஷயமா? தொட்டதெல்லாம் ஹிட்டு. அவர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு கட்டம் சரியில்லை, வட்டம் சரியில்லைன்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்க தலைவர் தொட்டதெல்லாம் ஹிட்டு. ஒரு ஆள் இருந்தார், ஒரு ஆடு இருந்துச்சு. அந்த ஆட்டை எங்க நம்மளுடைய மாவட்ட செயலாளர் என்ன பண்ணார்? அந்த ஆட்டை வெட்டி பாத்தீங்களா? அதனாலேயே நம்ம அடிச்சு ஆட்டை வந்து கசாப்பு கடைக்கு அனுப்பிச்சாச்சு. அது முடிஞ்சிச்சு. மேல வந்தாதான் நமக்கான விடியல் இருக்கும். நான் பேசுறது உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சா? எல்லாம் பிடிச்சிருந்தாச்சா? ஒரு நிமிஷம் கையாட்டுக்கு பார்க்கலாம். பிடிச்சது. அக்கா, எனக்கு ஒரே ஒரு பெரிய வருத்தம்ங்கக்கா, ஒரு பெரிய வருத்தம். என் பேர் நந்தினி. நந்தினிக்காக எல்லாம் சரி பண்ணுவீங்களா? வர வெளியில பார்த்தேன். ஓகேவா? அடுத்தது, ஒரு பூ மலரவே மலராது இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல என்னைக்குமே அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. அந்த சின்னம் என்ன ஆயிரணும்? அடுத்த டைம் வரும்போது மாறி அந்த இடத்துல என்ன சின்னம் வரணும்? எல்லாரும் கை தூக்கி காமிங்க பார்க்கலாம். உதய சூரியன்ற அந்த சின்னம் வரும். வருமா? வருமா? வரும். ஏன் இவ்வளவு சொல்றோம் அப்படின்னா, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுல்ல, அதுல 40 எம்பிகள் மொத்தமா இந்தியா என்ன உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு 40க்கும் மொத்தமா அடிச்சு போய் நாடாளுமன்றத்துல அப்படி உட்கார்ந்தோம். எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாடாளுமன்றத்துல எல்லாம் வடை
பிறந்தான் மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். வீரன் களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
வரலாற்று சிறப்புமிக்க கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உலகமே பாராட்டுகின்ற திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை ஒரு பொதுக்கூட்டம் அல்ல, ஒரு மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அன்பு சகோதரர் என்.ஏ. சாமி பையன். பேர் பார்த்தீங்களா? சாமிக்கே பைக்கிறது. நீலாம் ஒரு ஆம்பளை, ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரரு, நீ ஒரே இடத்துல தானே என் வேலை பார்க்குறியா? அவன் பழைய டிவிஎஸ் 50யை வாங்கிட்டு புது பைக் வாங்கி அவன் பொண்டாட்டியை உட்கார வச்சுக்கிட்டு பூலுவப்பட்டியிலேருந்து ஆலாந்துறை போகிறேன், ஆலாந்துறையிலேருந்து பேரூர் வர்றேன், அப்படியே தொண்டாமுத்தூர் போகிறேன், ரவுண்ட் அடிக்கிறேன். அவ இது பட்டுப்போட மல்லிகை வச்சுக்கிட்டு இடுப்பை பிடிச்சிக்கிட்டு என் முன்னாடியே ரப்பா போகிறா. என்னால் பார்க்க முடியல. இவ்வளோதானடி, ஏடி இப்போ வேணாம்? முதல்ல நீ மீச முளைச்ச ஆம்பளையா இருந்தால் இப்போ நாளைக்கு புது பைக்கு வாங்கியா? பைக்கு தானே வாங்கிடுவோம். மீசையை பற்றி பேசுனா ஆம்பளைக்கு எப்பயும் ரோசம் வந்துடும். வாங்கிடுவோம். 15 வட்டி கடனை வாங்கி பைக்கை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். உட்காரு, பட்டு போட வச்சுட்டு மல்லிகைப்பூ பின்னால் உட்காந்து ஓட்டுறேன். அந்த அம்மா அப்படி பின்னாடி உட்காந்து, என் புருஷன் புது வண்டி அப்படின்னு எல்லாத்துட்டையும் பம்மாத்தான் உட்காந்து போகுது. பின்னாடி உட்காந்து போகிறத வச்சே கல்யாணம் எத்தனை வருஷம் எத்தனை மாதம் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இறுக்கி இடுப்பை பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் இப்போ தான் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த சட்டை காலரை மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த வேட்டியில் விரலை இப்படி மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்குன்னா கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். அங்கே உங்கள் அக்கா அவர் சொல்லுது, எப்படி நம்ம பேசுறதெல்லாம் நம்ம நடந்துக்கிறத அப்படியே சொல்கிறாருன்னு. பின்னாடி கம்பியை பிடிச்சிருக்குன்னா 10 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். கம்பியே பிடிக்காம உட்காந்துருக்குன்னா 15 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். எப்படி எதுக்கு கம்பி பிடிக்காம உட்காந்துருக்குன்னா, செத்தா ரெண்டு பேரும் சாவன், இனிமேல் வாழ்ந்தா என்ன வாழாட்டி என்ன அப்படின்னு கம்பியை பிடிக்காம உட்காந்து போகுது. இந்த அம்மா புதுசாக கல்யாணம் ஆனவங்க இடுப்பை பிடிச்சிட்டு ஓட்டிட்டு போறாரு. 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் ஐயா 80ல போறாரு. 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் 40ல தான் போகுது வண்டி.